ஒரே ஒரு விசில் வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சுவையில் தக்காளி சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா அடி பிடிக்காமல் சூப்பராக தக்காளி சாதம், அதுவும் பிரியாணி டேஸ்ட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், இல்லாட்டிக்கு வந்து தயிர் வெங்காயம், தயிர் பச்சடி, இது மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிடலாம். ரொம்ப கம கமண்டு உதிரி உதிரியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். இது தாராளமாக நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன். அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றாப்புல நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் வடம் வச்சுட்டு அதோட வெள்ளரிக்காய் பச்சடி இருக்கு இல்லையா, தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, பச்சை மிளகா போட்டு தயிர் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு அப்படி இல்லாட்டிக்கு வெங்காயம் பச்சடி கூட வச்சு சாப்பிடலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடான தக்காளி சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய குக்கர் எடுத்துக்கலாம். அந்த குக்கரில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். நெய்யும் ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்து செய்யவும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான். அதோட வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று போட்டுக்கோங்க. ஏலக்காவும் கிராம்பு இதெல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. அதோட பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாவை கீறிட்டு போட்டுட்டேன். ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம் போதும், மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துட்டேன். அதோட வந்து இது கொத்தமல்லியும் புதினா இலையும் ஒரு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேருக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஈவன் பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டே டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நல்லா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா போட்டால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கிறலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் இந்த டேஸ்ட் வந்து பிரியாணி சுவையில் இருக்கும். அதோட முந்திரி பருப்பு வேணும்னா விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த சாதத்தில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டேன். அதோட இப்போ இது நல்லா வதங்கிட்டு இதை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த சைடு வந்து தக்காளி நறுக்கிக்கிறலாம். இப்போ வந்து மீடியம் சைஸ் தக்காளினால நான் வந்து ஆறு தக்காளி எடுத்துக்கிட்டேன். பெரிய த சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா நாலு கூட போதும். இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாமா? இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து தக்காளி நல்லா வேகணும்.
அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சோம்னா சீக்கிரம் தக்காளி வெந்துடும். அதனால தான் இது மாதிரி மூடி போட்டு வச்சுக்கிறது. இப்போ ஓரளவுக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா cook ஆயிருச்சு. இதுக்கு வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி போட்டுக்கிட்டேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் குறைச்சலாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இதை நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன். இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். அதோட மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தயிர் வந்து சட்னி கரண்டி இருக்கும் இல்லையா, சட்னி ஸ்பூனு, அதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான வீட்டில் செஞ்ச தயிராக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புளிச்ச தயிரை முடிஞ்ச அளவுக்கு வேண்டாம். அதோட தயிரையும் போட்டுட்டு இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் ஒன்றா சேர்ந்து cook ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ஸோ ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. இது நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சுருங்க. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இதை நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி தண்ணியெல்லாம் இருத்து வச்சுட்டேன். இப்போ நல்லா தண்ணியை நல்லா ஃபுல்லாக கொதி வந்துட்ட பின்னாடி நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ வந்து நம்ம இப்போ அரிசியை வந்து நல்லா போட்டுக்கலாம். இதில் ரெண்டு கப்பு போட்டேன். கிட்டத்தட்ட நானூற்றம்பது கிராம் அரிசி வரும். இப்போ அந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா இருத்துட்டு அரிசியை போட்டுக்கோங்க. இது மாதிரி நம்ம ஊற வச்சு சாதம் செய்யவும்னா நல்லா உதிரி உதிரியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அரை மணி நேரத்துக்கு மேலே வேண்டாம், அரை மணி நேரம் போதும் ஊற வைக்கிறதுக்கு. நல்ல தண்ணியிலே ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, மூடியை ஃபுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேணாம். இது மாதிரி மூடி வச்சுடுங்க பாதியாக. அதோட தண்ணியும் அரிசியும் நல்லா ஓரளவுக்கு வெந்துடணும். அது வரைக்கும் ஒரு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நம்மளுக்கே தெரியும். அப்படியே ஃபுல்லாக வந்து இது மாதிரி ஆயிரும். இப்போ ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போ ஓரளவுக்கு வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உதிரி உதிரியான தக்காளி சாதம் ஒரே ஒரு விசிலில் சூப்பராக ரெடி ஆயிருச்சா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கம கமாண்டு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் அண்ட் டேக்.